அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பள்ளிகள் திறப்பு பற்றிய செய்தியை பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஹ், கொரோனா தொற்று நான்காயிரத்துக்கு கீழே குறைந்து வந்துள்ளதாகவும், அஹ், பெற்றோர்கள் வந்து தைரியமாக குழந்தைகளை அஹ், பள்ளிக்கு அனுப்ப முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அஹ், பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது பெற்றோர்களுடைய அனுமதியோடு தான் அஹ், பள்ளிகள் வந்து திறப்பதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறார். அஹ், பெற்றோர்கள் அஹ், குழந்தைகளை தைரியமாக பள்ளிக்கு அனுப்ப முன்வரும் பட்சத்தில் தான் பள்ளிகள் வந்து திறப்போம் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாரு. கொரோனா தொற்று இன்னும் சில தினங்களில் முழுமையாக குறைந்துவிடும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அஹ் குறைந்த பிறகு பெற்றோர்களுடைய அனுமதியோடு தான் பள்ளிகள் வந்து கண்டிப்பாக திறப்பாங்க. வெகு விரைவில் அஹ், பள்ளிகள் திறந்த பின்பு, அதாவது கண்டிப்பாக ஆகஸ்டில் பணி நியமனம் இருக்கும், ஆசிரியர்களுக்கான நியமனம் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தொண்ணூறு சதவீத நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? யாரும் நண்பர்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்களை பற்றி அறிவிக்கை வந்து கொண்டே இருக்குது, பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அமைச்சருங்க. போக்குவரத்து துறை, மின்துறை, இப்படி பல துறைகளில் வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. காலி பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி பேட்டியும் கொடுத்துட்டு வராங்க. அப்போ ஆசிரியர் நியமனங்கள் மட்டும் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆசிரியர் நியமனங்கள் வெகு விரைவில் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் பட வேணாம். நன்றி நண்பர்களே.